இதற்கு தீர்வு என்ன என்று பேசக்கூடிய நேரத்தில் மார்க்க அறிஞர்கள் சொல்றாங்க வந்து இந்த கோல் இதிலிருந்து தவிர்த்து கொள்வதாக இருந்தால் நாம முக்கியமான நாலு விஷயங்களை செய்யணும். என்ன அதுல முதலாவது நல்லா கேட்டுக்கோங்க, ஹிஃப்துல் லிசான், எங்களோட நாவி தானே இதை பாதுகாத்து கொள்ளணும். மிக பயங்கரமான ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான் எங்களோட நாவை பாதுகாக்கிறது. குறிப்பாக சில வயசாளிகள் ஒன்று சேர்ந்தா, அதிலே குறிப்பாக அதிகமான பெண்கள் அசருக்கு பின்னால வீட்டில் ஒன்று சேர்ந்தா, அல்லது தந்த கூட்டாளிமார் ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்தா, ஒரு கம்பெனியில நாங்க வேலை செய்யக்கூடியவங்க ஒன்று சேர்ந்தா, நாவை பாதுகாக்கிறது மிச்சம் கஷ்டம். இந்த அளவுல தான் பிரச்சனை ஏற்படக்கூடிய, விலகு ஏற்படக்கூடிய, இந்த கோல் பரவக்கூடிய அதிகமான இடங்கள் இந்த இடங்கள் தான். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க வந்து மண் சமத நஜா, யார் மௌனமாக இருக்கிறாரோ இவர் வெற்றி பெற்றார். இன்னும் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி, யார் அல்லாஹ்வையும் கியாமத்துடைய நாளையும் நம்பியிருக்கிறாரோ ஃபல்யகுல் கைரன், இவர் நலவ பேசட்டும், அவ் லியஸ்முத், அல்லது வாயை மூடி மௌனமாக இருக்கட்டும். கண்ணியமானவர்களே, வாயை மூடி மௌனமாக இருக்கிறோம். இன்னைக்கு சமகாலத்தில் கட்டாயமாக பேசப்பட வேண்டிய ஒன்றுதான். இன்றைக்கு என்னோட வாட்ஸ்அப்ல, இன்றைக்கு என்னோட இமோல, இன்றைக்கு இந்த ஃபேஸ்புக்கால நிறைய பேர் இந்த பாவத்தை தெரியாம செஞ்சு கொண்டிருக்கிறோம். கோல் ஒரு இடத்துல போய் பேசிக்கொண்டு வந்துட்டு அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அதை அப்படியே கேட்க மாதிரி அப்படியே அனுப்புவோம். அல்லது இன்னைக்கு குரல் மாத்தி பேசுறதுக்கே இருக்கும். ஒருத்தரை பத்தி சொல்லக்கூடிய நேரத்தை அப்படியே குரல் அந்த டைப்புக்கு எடுத்து அப்படியே நாங்க டைப் பண்ணி அனுப்பிடுவோம். கண்ணியமானவர்களே, சமூகம் பிரியுது, குடும்பம் பிரியுது, கணவன் கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுது, பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில பிரிவினை உண்டாக்குது, பகைமையை உண்டாக்குது, நண்பர்களுக்கு மத்தியில பகைமை உண்டாக்குது, ஊர்வாசிகளுக்கு மத்தியில மிகப்பெரிய பிளவுகளை உண்டாக்குது, மிக பயங்கரமான விளைவுகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? இந்த நாவு இருக்கிறானே, இந்த நாவால சொர்க்கத்துக்கு போறதுக்கு வேணும், இதே நாவால நரகத்துக்கு போறதுக்கு வேணும். அல்லாஹ் குர்ஆன்ல சுருக்கமா சொல்லிட்டான், ஃபஅஸாபஹுமுல்லாஹு பிமா காலு. அந்த மனிதர்கள் என்னென்னலாம் சொன்னார்களோ அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கையோடு நல்ல விஷயங்கள் அவர்கள் சொன்னார்களோ அதன் மூலமாக அவர்கள் கூலி கொடுக்கப்பட்டு விட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சிறப்பான கூலியை கொடுத்து சொர்க்கவாதிகளாக மாற்றிவிட்டான். இன்னும் ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், வலுஇனு பிமா காலு. அந்த பனூ இஸ்ரவேலர்கள் லுஇனு பிமா காலு, அவர்களுடைய அந்த வார்த்தை உபயோகங்கள், மோசமான வார்த்தை பிரயோகங்கள், லுஇனு பிமா காலு அந்த சொன்ன வார்த்தையால அவர்கள் சபிக்கப்பட்டு உலகத்திலேயும் ஆகிரத்திலேயும் சபிக்கப்பட்டு நரகவாசிகளாக மாறிவிட்டார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அதனால தான் சொல்லுவாங்க மார்க்க அறிஞர்கள், ஒரு கூட்டம் வந்துட்டா, நாங்க ஒரு கூட்டம் கூட்டிட்டோம்னு சொன்னா, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, குடும்பத்துக்கு வெளியே இருந்தாலும் சரி, நிர்வாகத்தில் இருந்தாலும் சரி, நிர்வாகத்துக்கு வெளியே இருந்தாலும் சரி, எங்களோட கொம்பனியாக இருந்தாலும் சரி, வாயை பாதுகாத்துக் கொள்ளணும்.
ரெண்டாவது, ஒருத்தர் ஒரு கோல் சப்ஜெக்ட செய்தி எடுத்துக்கொண்டு வராங்க. நல்லா கேட்டுக்கோங்க. தன்கீருள் அவாக்கின்னு சொல்லுவாங்க மார்க்கத்தில். அப்படின்னா ஒருத்தர் ஒரு கோல் சப்ஜெக்ட் எடுத்துட்டு வராண்டா நல்லா தெரியும் இந்த சப்ஜெக்ட் அவர் சொல்லியிருப்பாரு அல்லது சப்ஜெக்டை சொல்லி இருக்க மாட்டாருன்னு தெரியும். அது அப்படியே எடுத்துக்கொண்டு வாராருன்னா இப்ப இவருக்கு இவருடைய விபரீதங்களை வேலைப்படுத்தணும். எனக்கு குர்ஆன்ல என்ன தெரியும், எனக்கு ஹதீஸ்ல இதனுடைய விபரீதங்கள் என்ன தெரியுமோ அது அவருக்கு உடனடியாக நாங்கள் விளங்கப்படுத்தணும். சமூகத்தில் நடந்திருக்கக்கூடிய மோசமான முடிவுகளை அவருக்கு சொல்லி காட்டணும். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் இவர்களிடத்துல ஒரு மனுஷன் வர்றாரு. ஒரு மனிதர் வந்து சொல்றாரு, அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களை பத்தி உங்களோட ஆட்சியை பத்தி இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மனுஷன் இருக்கிறாரே இப்படி மோசமாக கிடைச்சாங்க. பாருங்க, நல்லா படிப்பினையாக எடுத்துக்கோங்க. யாரு சார் நிகழ்ச்சி வந்தா இப்படி கோல் எடுத்துக்கொண்டு இப்படி தான் நடக்கும். என்ன தெரியுமா சொன்னாரு உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் சொன்னாங்களா, வஅன்த அலா அம்ரைன், நீங்க ரெண்டு விஷயத்துல இருக்கிறீங்க. ஒன்று, உண்மையிலேயே அவர் என்ன பத்தி சொல்லி இருக்கிறார்டா, அது அப்படியே நீங்க என்கிட்ட வந்து சொல்றீங்கடா, நீங்க மிகப்பெரிய கோல்காரன், நீங்க பயங்கரமான பாவத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு பாவம். ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா துதி குல்ல ஹல்லாஃபின் மஹீன், பொய் சத்தியம் செய்யக்கூடியவன், புறம் பேசக்கூடியவன், மஷாஇன் பினமீம், கோல் சொல்லக்கூடியவன், இவனுக்கு நீங்கள் ஒருபொழுதும் வழிபட வேண்டாம். அப்ப நீ ஒரு பயங்கரமான பாவத்தை செஞ்சு கொண்டிருக்கிறார், கோலை எடுத்துக்கொண்டு என்கிட்ட வந்திருக்கிறார். இது முதலாவது. சரி, அவரது விடயத்தை அவர் சொல்லல, சொல்லாத ஒரு விஷயத்தை நீ என்னிடத்துல கொண்டு வந்திருக்கிறாய்டா, வஅந்த ஃபாசிகுன், நீ மிகப்பெரிய ஒரு பாவி பொய்யன். இன்ஜாக்கும் ஃபாசிகுன் பினபஇன் ஃபதபய்யனு. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், ஒரு பாவி உங்களிடத்துல ஒரு செய்தியை கொண்டு வந்துட்டா ஃபதபய்யனு, நீங்க தெளிவில்லாம எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்னைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? தெளிவில்லாம இருக்கிறது. உண்மையிலே அவர் சொல்லியிருப்பாரு, அவருடைய பார்வையை பார்த்தா அப்படிதான் விளங்குது, அவருடைய நடத்தையை பார்த்தா அப்படிதான் விளங்குது என்று சொல்லி இன்னும் பல காரணங்களை சொல்லி அந்த சப்ஜெக்டை நாங்க எதிர்த்து பார்க்கிறோம். சகோதரர்களே, மிகப்பெரிய விளைவுகளை உண்டாக்குறீங்க. அதனால நாங்க என்ன செய்யணும்? யாராவது ஒரு விடயத்தை கொண்டு வந்தா அவருக்கு இந்த விஷயத்தை நாங்க ஞாபகப்படுத்தி ஆகணும். மூன்றாவது என்ன தெரியுமா? யாரு என்ன கோல் விடயத்தை கொண்டு வந்தாலும் அதற்கு நாங்க உடனடியாக என்ன செய்யணும்னா தகீருல் மௌதுன்னு சொல்லுவோம். இந்த தலைப்பு தானே, தலைப்பு மாற்றி விட்டுருவோம். நானும் என் கூட்டாளியும் சண்டை பிடிச்சிட்டு வந்திருப்போம், ஏதோ ஒரு வாய்ப்பத்தை கொண்டு வந்திருப்போம். இப்ப இடையில ஒருத்தர் வந்து பாரு உன்னை பத்தி இவர் இந்த இடத்துல எப்படி சொல்லியிருக்கிறான், பாரு இப்படியாப்பட்ட ஒரு வாய்ஸ் கொண்டு போட்டிருக்கிறான்டா சொல்லணும். என்ன தெரியுமா? அந்த நேரத்துல டென்ஷனாக இருந்தோம், கடன் பிரச்சனை அல்லது வீட்டில் இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனை, இந்த நேரத்துல நானும் டென்ஷனாக பேசியிருப்பேன், அவரும் டென்ஷனாக பேசியிருப்பாரு. அதனால அப்படியே போட்டு இந்த மாதிரி இந்த இடத்துல இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனையாகும், இந்த இடத்துல சுனாமி அதிர்ச்சி வந்திருக்காம இப்ப நான் இப்படியாப்பட்ட ஒரு செய்தியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த தலைப்பு அப்படியே மாற்றி விட்டுருவோம்.
தலைப்பு மாத்திரத்துக்கு யாரும் சொல்ல தேவையில்லை, யாருக்கும் படிச்சு கொடுக்க தேவையில்லை. அப்ப நாங்க அந்த தலைப்பை மாத்தி விட்டோம்னா அந்த சப்ஜெக்ட் அப்படியே இல்லாம போயிடும். நாங்க தலைப்பை மாத்துறது என்ன சிக்கல்? அதே தலைப்பு தான். என்ன சொன்னான், எப்படி சொன்னான், அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் எனக்கு அனுப்பு, அந்த கொமெண்ட்ஸ் எனக்கு அப்படி அனுப்பு, இப்படி சொல்லி அதை பெருசாக்கி சகோதரர்களே, ஒரு நாளும் நாங்க மோசமான விளைவுகளை குடும்பத்திலேயோ சமூகத்திலேயோ ஒரு நாள் உண்டாக்கக்கூடாது. நாலாவது சொல்லுவாங்க வந்து கடைசியாக அல் பதலுல் ஈஜாபி. அதற்கு அவர் என்ன சொல்றாரோ, கோல் சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாரோ அதை நாம சுமூகமாக முடிச்சு பார்க்கணும். அப்படின்னா அவர் வந்து சொல்றாரு, ஒரு விஷயத்தை அப்படியே தலைப்புல பேசிக்கொண்டு வாராருன்னா நான் என்ன செய்யணும்னா பதலுல் ஈஜாபி என்று சொல்றது அதை கபூல் செஞ்சு கொள்ளணும். சரி, பிரச்சனை இல்லை. அவர் என்ன பத்தி தானே சொன்னாரு, நான் உடனடியாக அவரை மன்னிச்சுட்டேன், நான் இதுக்கு பின்னால் அவரை பத்தி நான் பேச மாட்டேன், அல்லது நான் அவரை கண்டா மன்னிப்பு உடனடியாக கேட்டுடுவேன், அல்லது உடனடியாக அவர் அப்படியே கையோட கூட்டிக் கொண்டு போயிட்டு உடனடியாக அவருக்கு முன்னாலே நாங்கள் சமாதானமாக மாறுவோம். கண்ணியமானவர்களே, இப்படியாப்பட்ட விடயங்கள்ல நாங்கள் ஈடுபடக்கூடிய நேரத்துல இந்த பாவத்திலிருந்து எங்களுக்கு தவிர்த்து கொள்ளலாம்.